Praise the Lord. எல்லாருக்கும் வணக்கங்க. நாம இன்னைக்கு வந்து குடும்ப தலைவிகளுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான சூப்பரான KitchenTips தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் எங்கேயுமே கேள்விப்படாத டிப்ஸாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். மார்க்கெட் போனால் எல்லா லேடிஸுமே கண்டிப்பாக வாழைக்காய் வாங்கிட்டு வருவோம். வாழைக்காய் வாங்கிட்டு வந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே சில நாளில் வந்து சீக்கிரமாக பழுத்துரும். அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுமே வாழைப்பழம் பழுக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தான் பார்க்க போறோம். அதுக்கு இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் வந்து உங்கள் வீட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த அலுமினியம் ஃபாயிலை இந்த மாதிரி வாழைக்காயோட மேல் பகுதியில் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணுற மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த வாழைக்காய் வந்து நீங்கள் வெளியவே வச்சாலும் சீக்கிரமாக வந்து பழுக்கவே பழுக்காது. ஃப்ரிட்ஜிலேயே வைக்க தேவையில்லை, வெளியே வச்சாலே பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பழுக்காது. எங்கள் வீட்டில் அலுமினியம் ஃபாயிலாம் இல்லைப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கேரி பேக் கண்டிப்பாக எல்லாரும் வீட்டில் இருக்கும். கேரி பேக்கை வந்து இந்த மாதிரி வாழைக்காய்க்கு மேலே வந்து இப்படி சுற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து பழுக்கவே பழுக்காது. அதே மாதிரி வாழை பழத்துக்குமே நீங்கள் எடுத்து வச்சீங்கன்னா வாழைப்பழம் ரொம்ப பழுத்து அழுகி வேஸ்ட்டாக போகாமலும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். பொதுவாக எல்லாருமே தேங்காய் சட்னிக்கு பச்சை மிளகாய், இஞ்சி, வெள்ளைப்பூடு, தேங்காய், பொட்டுக்கடலை இது எல்லாமே போடுவோம். நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக தேங்காய் சட்னி கூட இந்த மாதிரி கொஞ்சோண்டு மல்லித்தழையும் சேர்த்து போட்டு அரைச்சு பாருங்க. தேங்காய் சட்னியோட டேஸ்ட் வந்து வேற லெவலில் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் தாளிச்சு சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தேங்காய் சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்ப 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 பிடிக்கும். மறக்காம இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ரெண்டு தாளிக்கிறேன் அப்படின்னு பார்க்காதீங்க, ஒன்று என் பாப்பாவுக்கு, ஒன்று எனக்கு. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். அடுத்து வந்து இட்லி சாம்பார், அதாவது உப்பு சாம்பார் மாதிரி வைப்போம்ல, அதுக்கு என்ன பண்ணுவோம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு இது எல்லாமே யூஸ்வலாக எல்லாருமே போடுவாங்க. அது கூட கொஞ்சோண்டு ஒரு பொருள் சேர்க்க போகிறோம், இஞ்சி தாங்க. இஞ்சியை நல்லா துருவிட்டு அந்த துருவின இஞ்சியை இந்த சாம்பார் கூட கொஞ்சம் சேர்த்து மட்டும் நீங்கள் போட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பருப்பு வந்து ரொம்ப பிடிக்கும். இதை வந்து அப்படியே சாம்பார் பொடி போட்டு தாளிச்சிட்டு தோசைக்கு வச்சுக்கலாம், இல்லை சும்மா அப்படியே தாளிச்சு பருப்பாகவும் நம்ம சாப்பிடலாம். கண்டிப்பாக இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காம இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி தாழ்பாலை வந்து திறந்து திறந்து விளையாடுவாங்க. அப்படி விளையாடும்போது கை வந்து இந்த மாதிரி உள்ள போய் நசுக்கிக்கிட்டு குழந்தைங்க வந்து ரொம்ப அழுவாங்க. நம்ம என்னதான் சொன்னாலும் குழந்தைங்க அதை கேட்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணலாம்னா, ரொம்ப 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 சிம்பிளாக இந்த மாதிரி தாழ்பாலோட கதவை நீங்களே தாழ்பாலை திறந்து இந்த மாதிரி லாக் பண்ணி விட்ருங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா குழந்தைங்க அடுத்து சாத்தி விளாண்டாலுமே கை வந்து உள்ள போய் நசுக்காது. ஏன்னா இடையில கொஞ்சம் கேப் இருக்கும்ல, அந்த கேப்புக்குள்ள வந்து நம்ம கை வந்து மாட்டவே மாட்டாது. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களை வந்து கதவுல விளையாட விடாதீங்க. அப்படி மீறியும் விளையாடுற குழந்தைங்களா இருந்தாங்கன்னா தாழ்பால் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு, தாழ்பாலையும் திறக்கிற குழந்தைங்களா இருந்தாங்கன்னா தாழ்பாலில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு கம்பியவோ ஒரு பூட்டியை வச்சு பூட்டி விட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க கதவை சாத்தி விளாண்டாலும் கை வந்து நசுக்காது. நெக்ஸ்ட் இப்போ என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். தேங்காய் மட்டும் நம்மள நிறைய பேருக்கு வந்து ரவுண்டா கரெக்டா உடையவே உடையாது. அப்படி ரவுண்டா உடையாதவங்க தேங்காய் இந்த மாதிரி தண்ணியில் நல்லா குளிப்பாட்டி எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா தண்ணியில ஊற வச்சு கூட எடுங்க. அப்படி எடுத்துட்டு நீங்க எப்படி உடைக்கிறீங்களோ அந்த மாதிரி உடைச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த தேங்காய் கரெக்டா சூப்பரா ரவுண்டா வந்து உடையும். ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். அது மட்டும் இல்ல, தேங்காயோட அந்த நார்லாம் பாத்தீங்கன்னா தெறிக்கவே தெறிக்காது. நல்ல ஈரமா இருக்கலாம், அப்படியே ஒட்டிக்கிறோம். இந்த டிப்ஸ் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ மறக்காம ட்ரை பண்ணி பாத்துருங்க. எல்லாருமே கப்பக்கிழங்கு வாங்கணும்னா வேக வச்சு தாளிச்சு தான் சாப்பிடுவோம். ஆனா இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வித்தியாசமா நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்திருக்கேன். ஆப்பிரிக்கன்ல வந்து இது ஃபுல்லா ஃபேமஸ்ங்க. செம்ம டேஸ்டா இருந்துச்சு. எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள்ட்ட லைட்டா வந்து ஷேர் பண்றேன். கப்பக்கிழங்கு நல்லா பொடிசா நறுக்கி தண்ணி நல்லா கழுவிட்டு மிக்சி ஜார்ல தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துடணும். எடுத்த இந்த வந்து நல்லா நைஸா அரைச்சிருங்க. நைஸா அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா சட்டியை காய வச்சு அந்த சட்டி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த கப்பக்கிழங்கு பேஸ்ட் வந்து நல்லா ஃபுல்லா ஆட் பண்ணிருங்க. ஒரு பிஞ்சு வந்து சால்ட்டு கொஞ்சமா சேர்த்துட்டு அடுப்பு வந்து மிதமான ஹீட்ல வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்ட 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 என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஒயிட்டா இருக்கிறது லைட்டா மாறும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து டிரான்ஸ்பரண்ட் கலரா மாறிடும். அப்படியே கெட்டியா வர ஆரம்பிச்சிடும் நேராக நேராக. அப்படி ஆக ஆக பாத்தீங்கன்னா கடைசியில ஜவ்வு மாதிரி அப்படியே கிளாஸ் மாதிரி ஆயிருங்க. அப்படி ஆனதுக்கு அப்புறமா ஃபுல்லா நல்லா கிண்டி எடுத்து நல்லா அந்த மாதிரி ச-, சட்டிலையும் ஒட்டாது, கிளாஸா நல்லா ஜவ்வு மாதிரி இந்த மாதிரி வரும். இப்படி வர ஸ்டேஜ்ல வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணிட்டு சூப்பரா வந்து ஒரு பிளேட்ல வந்து மாத்திடலாம். மாத்தினதுக்கு அப்புறமா இதுக்கு சைட் டிஷ் என்ன வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்கன், மட்டன், ஆஹ், மீன், இது எல்லாமே முட்டை, நான்வெஜ் ஐட்டம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்போ வந்து நாங்க வீட்டுல மீன் குழம்பு வச்சிருக்கேன். ஸோ அதனால அந்த கப்பக்கிழங்கு கிரேவியை ஊத்திட்டு இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு ஊத்தி சாப்பிட்டு பார்த்தேன். ச-, சத்தியமா சொல்றாங்க, டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு. இனிமே நீங்க கப்பக்கிழங்கு வாங்கினீங்கன்னா கொஞ்சமா கப்பக்கிழங்கு போட்டு அரைச்சு ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் இப்ப என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். எல்லாருமே நம்ம வீட்டுல மாவு அரைப்போம். அப்படி மாவு அரைச்சிட்டு புளிச்சு வரும்போது அந்த மாவை கிண்டி வெளியே எடுக்கிறதான் பெரிய தொல்லை. ஏன்னா கிண்டும் போது மாவு எல்லாமே வெளியே சிந்திரும் பொங்கி வர டயத்துல. அப்படி வராம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கரண்டியை வச்சு மேலேயும் கீழே இந்த மாதிரி குத்தணும். அதாவது கலக்கக்கூடாது, கையை வச்சு ரவுண்ட் ஷேப்ல கலக்கக்கூடாது. மேலேயும் கீழே இந்த மாதிரி கரண்டியை வச்சு நீங்க குத்துனீங்கன்னா குத்த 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 ஏர் பபுள் எல்லாம் வெளியே வந்துரும். மாவு வந்து கீழே அடங்கிரும். அப்போ உங்களுக்கு ஒரு சொட்டு மாவு கூட கீழே சிந்தவே சிந்தாது. நல்லா கொஞ்சம் உங்களால முடிஞ்ச வரைக்கும் கீழே இறங்கும் பாத்தீங்களா. இறங்குனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா சுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மாவு கீழே கொட்டவே கொட்டாது. மாவை வந்து கலக்கிறது வந்து ரொம்ப உங்களுக்கு ஈஸியாயிரும். கண்டிப்பா உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ மறக்காம இதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், தக்காளி வாங்கினோம்னா தக்காளி வந்து அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். ஆனா இனிமேல் அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்காம நல்லா கழுவிடுங்க. தக்காளி எந்த அளவுக்கு கழுவ முடியுமோ நல்லா கழுவி எடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் கொட்டுறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரிட்ஜில் ஏற்கனவே தக்காளி பழம் வச்சிருப்போம்ல, அதுல அழுகுன தக்காளி, கெட்டு போன தக்காளி, இந்த மாதிரி இந்த மாதிரி வேஸ்டான தக்காளிலாம் உள்ள இருக்கலாம். தக்காளியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சிருக்க தக்காளி நீங்க கொட்டி வச்சீங்க அப்படின்னா தக்காளி இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லாவே வரும். ஏன்னா அழுகுன தக்காளி மூலமா இன்னும் தக்காளி அழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இதையும் ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இஞ்சியை வந்து ஃப்ரிட்ஜில் அதே மாதிரி வைப்போம். இஞ்சி அப்படியே கொண்டு போய் வைக்காம கொஞ்சம் சிரமப்படாம இஞ்சியை நல்லா கழுவி அதுல இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொண்டு போய் நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து டக்குன்னு நம்ம சமைக்கிறதுக்கு ரொம்ப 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 ஈஸியா இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாத்துருங்க. அதே மாதிரி அவரைக்காய் வாங்கினாலும் அதை அப்படியே ஸ்டோர் பண்ணிடுவோம். இனிமேல் அப்படியே ஸ்டோர் பண்ணாம அவரைக்காவோட முன்னாடியும் பின்னாடியும் இந்த மாதிரி நறுக்கி அதோட நரம்பெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா டப்பால போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சீங்க அப்படின்னா நீங்க நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து யூஸ் பண்ணும்போது டக்குன்னு எடுத்து நறுக்கி சமைக்கிறதுக்கு ரொம்ப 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 ஈஸியா இருக்கும். அந்த நாரும் பாத்தீங்கன்னா குப்பையாகாதா. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நேரமும் மிச்சம், வேலையும் மிச்சம். ஸோ அதையும் ட்ரை பண்ணி பாத்துருங்க. அதே மாதிரி முட்டை வாங்கினா என்ன பண்ணுவோம், முட்டையை அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜ்ல வந்து ஸ்டோர் பண்ணிடுவோம்ல. ஆனா அந்த முட்டையில எவ்வளவு அழுக்கு இருக்கும் தெரியுமாங்க. இந்த முட்டையில இருக்கிற பாக்டீரியா எல்லாமே உயிரோட தான் இருக்கும். நம்ம அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜ்ல வைக்கும்போது மற்ற காய்கறிகளுக்கும் அந்த பாக்டீரியா வந்து சீக்கிரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். அப்படி ஆகாம இருக்கிறதுக்கு இந்த முட்டையை ஒரு சின்ன தண்ணியில டப்பால போட்டு வச்சுட்டு கொஞ்சமா உப்பு போட்டு இந்த மாதிரி வேஸ்டான ப்ரஷ்ஷை வச்சு அந்த மேல இருக்கிறதான அந்த அழுக்கு நிறைய இருக்கும்ல, ஏன்னா கோழியில தானே வருது, அதுல நிறைய அழுக்கு ரத்தம்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை வச்சு கொஞ்சம் சிரமப்படாம சும்மா இருக்க அந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்க ஃப்ரிட்ஜில் வந்து நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சீங்க அப்படின்னா முட்டை வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். அந்த முட்டையில இருக்கிற பாக்டீரியா வந்து மற்ற எந்த காய்கறிகளுக்கும் பரவாம இருக்கும். ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறனால அந்த பாக்டீரியா வந்து உயிரோட தானே இருக்கும். நம்ம கழுவி வைக்கும் போது பாக்டீரியாவே இருக்காதா, ஸோ ரொம்ப நம்மளுக்கு சேஃபா இருக்கும். ஸோ இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்க. ரசம் வைக்கும் போது புளி ஊற வைப்போம். ஆனா அந்த தக்காளியை வந்து கையில கரைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தொல்லையா இருக்கும். ஏன்னா கல்லுமா இருக்கும், கரைக்கவே முடியாது. அப்படி இருக்க பட்சத்துல கண்டிப்பா புளிக்கு வந்து புளி ஊற வைக்க சுடுதண்ணி ஊறப்போம்ல, அந்த சுடுதண்ணிலேயே தக்காளியும் போட்டு நீங்க ஊற வச்சிட்டீங்க அப்படின்னா தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். எப்பவுமே ரசத்துக்கு புளியை தனியாக கரைக்கணும், தக்காளி தனியாக கரைக்கணும். அப்பதான் வந்து ரசம் நல்லா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா நான் தண்ணியில போட்டு எடுத்தனால இந்த தக்காளி எவ்வளவு சாஃப்டா இருக்கு, கரைக்கிறதுக்கே ரொம்ப ஈஸியா இருக்குங்க. கை வலியே வராது. ரொம்ப நல்லா குழஞ்ச மாதிரி ஆயிடுச்சு, கரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. இந்த தக்காளி கூடவே சேர்த்து மல்லித்தழையும் சேர்த்து நீங்க புளிக்கு ரசத்துக்கு கரைச்சிருங்க. கரைச்சதுக்கு அப்புறமா நீங்க ரசம் வச்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கை வலிக்காம தக்காளி பெ- பிணையறதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான டிப்ஸா இருக்கும். ஸோ இதையும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாத்துருங்க. எல்லாருமே ரசத்துக்கு என்ன போடுவோம்? மிளகு, ஜீரகம், அப்புறமா மெ- வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இதுதான் யூஸ்வலா எல்லாருமே போடுறது. ஆனா இது கூட சேர்த்து நம்ம ஒரு பொருள் சேர்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு வரமல்லி, வரமல்லி முழுமல்லின்னு சொல்லுவாங்க. இதை வந்து கொஞ்சமா அஹ், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரசம் வைக்கும்போது இதையும் சேர்த்து போட்டு அரைச்சு ரசம் வச்சு பாருங்க. ரசம் வந்து செம்ம சூப்பரா இருக்கும். ரொம்ப உடம்புக்கு மல்லி வந்து நல்லதும் கூட. ஸோ நீங்க இன்னைக்கு பார்த்த டிப்ஸ் எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்னாவது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஸோ மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்கூட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் அண்ட் காட் bless you.